தினமொரு வேளாண் தொழில்நுட்பம். பயிர்களில் அதிக வெப்பநிலை தாக்கத்தினை கட்டுப்படுத்தும் தொழில்நுட்பங்கள். நெல் இலைவழி தெளிப்பாக மூணு சதவிகிதம் கயோலின் அல்லது ஒரு சதவிகிதம் பொட்டாசியம் குளோரைடு கரைசலை குறிப்பிட்ட வளர்ச்சி பருவம் முறையே தூர்க்கட்டும், கதிர் உருவாகும் மற்றும் பூக்கும் பருவத்தில் தெளிக்க வேண்டும். பிபிஎஃப்எம் என்கிற மெத்தைலோபாக்டீரியம் நுண்ணுயிர் உரம் பயன்படுத்தலாம். இதனை விதை நேர்த்தி செய்ய ஐந்து கிலோ விதைக்கு இருநூறு கிராம் என்ற அளவில் பயன்படுத்த வேண்டும். அடியுரமாக மண்ணில் இடுவதற்கு ஹெக்டருக்கு இரண்டு கிலோ பயன்படுத்த வேண்டும். இலைவழி தெளிப்பாக ஹெக்டருக்கு ஐநூறு மில்லி லிட்டர் வீதம் கதிர் உருவாகும் மற்றும் பூக்கும் பருவத்தில் தெளிக்க வேண்டும். இலைவழி தெளிப்பாக ரெண்டு சதவிகிதம் மோனோ அமோனியம் பாஸ்பேட் மற்றும் ஒரு சதவிகிதம் பொட்டாசியம் குளோரைடு கரைசலை பூப்பதற்கு பதினைந்து நாட்கள் முன்பாக மற்றும் பூக்கும் பருவத்தில் தெளிப்பதன் மூலம் தானிய எடை மற்றும் உற்பத்தியை அதிகரிக்கலாம். குறுவை பட்டத்தில் இலைவழி தெளிப்பாக ஒரு சதவிகிதம் பொட்டாசியம் குளோரைடு மற்றும் ஐநூறு பிபிஎம் சைக்கோசெல் பயிர் வளர்ச்சி பருவத்தில், அதாவது தூர்க்கட்டும் மற்றும் கதிர் உருவாகும் பருவத்தில் தெளிக்க வேண்டும். மக்காச்சோளம் டிஎன்ஏயு மக்காச்சோள மேக்சிம் மூணு கிலோ என்ற அளவில் இருநூறு லிட்டர் தண்ணீரில் கலந்து இலைவழி தெளிப்பாக கதிர் அரும்பும் தருணத்தில் தெளிப்பதன் மூலம் கதிர் அதிகம் பிடித்து மகசூல் அதிகரித்து மற்றும் வறட்சியை தாங்கும் தன்மை அளிக்கிறது. பயிறு வகை பயிர்கள் இடைப்பருவ வறட்சி மேலாண்மையாக ரபி பருவத்தில் இரண்டு சதவிகிதம் பொட்டாசியம் குளோரைடு மற்றும் நூறு பிபிஎம் போரான் தெளிப்பதன் மூலம் அதிக மகசூல் பெற முடியும். இலைவழி தெளிப்பாக டிஎன்ஏயு பயறு ஒன்றரை ஏக்கருக்கு இரண்டு கிலோ வீதம் பூக்கத் தொடங்கும் பருவத்தில் அளிப்பதன் மூலம் பூ உதிர்தல் குறைந்து அதிக மகசூல் மற்றும் வறட்சியை தாங்கி வளர்கிறது. இலைவழி தெளிப்பாக ஒரு லிட்டர் தண்ணீரில் என்ஏஏ நாற்பது பிபிஎம் அல்லது சாலிசிலிக் அமிலம் நூறு மில்லிகிராம் கலந்து பூக்கும் பருவத்திலும் மற்றும் பதினைந்து நாட்கள் கழித்தும் தெளிக்க வேண்டும். நிலக்கடலை நிலக்கடலையில் பூவை தக்க வைத்தல், நெற்று நிரப்புதல் மற்றும் வறட்சியை தாங்கும் தன்மையை அதிகரிக்க டிஎன்ஏயு நிலக்கடலை ரிச் ஹெக்டருக்கு ஐந்து கிலோ என்ற அளவில் ஐநூறு லிட்டர் தண்ணீரில் கலந்து இரண்டு தெளிப்பாக விதைத்த முப்பத்தைந்தாம் நாள், அதாவது ஐம்பது சதவிகிதம் பூக்கும் சமயத்தில் மற்றும் விதைத்த நாற்பத்தைந்தாம் நாள், அதாவது காய்
முற்றும் பருவத்தில் தெளிக்க வேண்டும். நன்றி.